அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நம்ம சிவ மகாபுராண கதைகளை தொடர்ந்து கேட்டுட்டு வரோம். ஸோ அந்த வரிசையில நீதி தொடர்ச்சி இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேதியரை வருத்தியவன் கதையையும் விந்தியன் கதையையும் மகா கால ஓங்கார லிங்கத்தின் மகிமையும் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். சுவாமி வேதவாசிய மகரிஷியால் யாவற்றும் உணர்ந்த தாங்கள் சொல்லிய விஷயங்களால் நாங்கள் திருப்தி அடைந்தவில்லை. ஜோதிலிங்கங்களின் சரிதங்களை நாங்கள் மேலும் கேட்க விரும்புகிறோம் என்றார் நைமிசாரண்ய முனிவர்களிடம் அவர்களுடைய சீடர்கள். உடனே சூதமா முனிவர் அவங்களுக்கு சொல்றாரு, உயிரினங்கள் யாவற்றிற்கும் முக்தி அளிக்கத்தக்க சிப்ரா நதி தீர்த்தத்தில் அவந்திகாபுரி என்ற ஓர் ஊர் உண்டு. அங்கு வேத அஞ்ஞனமும் வைதிக கர்மங்களும் சிவ பூஜையும் செய்யும் வேத பிரியன் என்ற வேதியன் ஒருவன் நற்கர்ம வசத்தால் உயர் பதவியை அடைந்தான். அவனுக்கு தேவப்பிரியன், வேதன், ஸ்ரீதரன், தர்மாவதி என்ற பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்கள் காலம் தவறாமல் சிவ பூஜை செய்வதிலும் தம்மை அடுத்தவருக்கு தர்ம மார்க்கத்தை போதிப்பதிலும் தந்தையைப் போலவும் அவரை விட சிறந்தும் வளர்பிறை சந்திரனைப் போல விளங்கினார்கள். இவர்கள் பழகி வந்ததால் அந்த ஊர் முழுவதும் பிரம்ம தேஜசுடன் திகழ்ந்தது. அப்போது இந்திரனமாலா என்ற பர்வதத்தில் தூஷணன் என்ற தைத்திய அரசன் ஒருவன் இருந்தான். அவன் மகா பராக்கிரமசாலியாக திகழ்ந்தான். பிரம்மதேவனிடம் வரம் பெற்ற அவன் தர்ம துவேஷியாக அதர்ம வெறி கொண்டு ஜகத்தையே அலட்சியப்படுத்தி வந்தான். உலகத்தில் வேத ஆகாமாதி மார்க்கங்களில் நடப்பவரை முயலை கொல்லும் சிங்கத்தை போல அழித்து புண்ணிய தீர்த்தங்களில் புகுந்து அங்குள்ள நல்லவர்களையும் பெரியோர்களையும் துன்புறுத்தி வந்தான். அவன் ஒரு நாள் தன் சேனைகளுடன் அவந்தி நகரை அடைந்து அங்கிருந்து வேதியர்களை நோக்கி, நீங்கள் ஏன் என் கட்டளைப்படி நடப்பதில்லை? தேவர்கள் அரசர்கள் முதலியோரை சுவாதீனப்படுத்திய எனக்கு நீங்கள் எம்மாத்திரம்? வேதியர்களே, நீங்கள் பிழைக்க வேண்டுமானால் சிவபூஜை, வேத மந்திரம், உச்சாடனம் முதலியவற்றை கைவிட்டுவிட்டு என் சொற்படியை கேட்டு நடக்க வேண்டும் என்று கூறி தன் சேனைகளை கொண்டும் அமைச்சர்களை கொண்டும் அந்த நகரம் முழுவதும் தன் ஆஞ்ஞையை அறிவிக்க செய்தான். அங்கிருந்த வேதியர்கள் அவ்வசுரனது கட்டளையை மதிக்காமல் திடபக்தியோடு சிவபூஜை செய்து சிவ தியானத்தில் அமர்ந்திருந்தார்கள். இவ்வாறு இருக்கும்போது அவ்வசுர மன்னனின் இருப்பிடமான ரத்தினமாலா மலைச்சாரலில் உள்ள வேதியர்கள் அவ்வசுர மந்திரிகளால் பிடிக்கப்பட்டு துன்புற்றார்கள். அவர்கள் அவந்தியை அடைந்து அங்குள்ள வேதியர்களிடம் தங்கள் நிலைமையை சொல்லி முறையிட்டார்கள். அதற்கு அவந்தி பிராமணர்கள் எங்களிடம் சத்ருவை ஜெயிக்கும் வண்ணமில்லை, போர் செய்யும் ஆயுதங்களும் இல்லை, நாங்களும் உங்களை போன்ற சாமானிய சாரீரம் உடையவர்கள், எங்களை சிவபெருமான் தான் காத்தருள வேண்டும், வேறொருவர் காப்பதற்கில்லை என்று தைரியமாக பார்வதி லிங்கார்ச்சனை கப் தைரியமாக பார்வதி லிங்கார்ஜுனனை செய்து கொண்டு ரேசக பூரக கும்பங்களால் பிராணாயமாகலும் அவரையே தியானித்துக் கொண்டு இருக்கிறோம். நீங்களும் இவ்வாறே செய்யுங்கள் என்று சொல்ல அவர்கள் யாவரும் சிவலிங்கார்ச்சனை செய்து கொண்டு இருந்தார்கள். அப்போது தூஷணன் மந்திரிகள் நால்வருடன் அவர்களிடம் வந்து, இவர்களை பிடியுங்கள், அடியுங்கள், கட்டி வையுங்கள் என்று பயமுறுத்தினான். அவர்கள் தியான நிஷ்டையில் இருந்ததால் அவன் கூறுவதை கேட்காமல் இருந்தார்கள். அப்போது அப்போது சிவலிங்கார்ச்சனை செய்வதற்காக வேதியர்கள் பார்த்திவம் எடுத்த இடம் பொருள்களாக இருந்தது. அதில் இருந்து உக்ரஸ்வரூபமான மகா காளேஸ்வரர் தோன்றி அந்தணருக்கு வந்த அவஸ்தையை கண்டு ஓங்காரம் செய்யவே அசுரர்கள் சாம்பலானார்கள், ஓடி போனார்கள், ஒழிய மற்றவர்கள் மாண்டார்கள். சூரிய உதயத்தால் இருள் ஒழிவது போல சிவ தரிசனத்தால் தீயோர் யாவரும் ஒழிந்தார்கள். தேவர்கள் மலர் மாறி பொழிந்தனர். தேவ துந்துபிகள் முழங்கின. சிவபெருமான் தியானத்திலிருந்த அந்தணர்களை பார்த்து, பிராமணர்களே, நீங்கள் எதற்கும் அஞ்ச வேண்டாம், தவத்தை கைவிடாமல் இருங்கள், உங்களுக்கு வேண்டிய வரங்களை கேளுங்கள் என்றார். வேதியர்கள் அவர்களை வணங்கி, அடியர்களுக்கு முக்தியருள லோக ரட்சாத்தனமாக இங்கு எழுந்தருளிக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். அதற்கிணங்க சிவபெருமான் பக்தி பிரியாயாகிய அந்த குளத்திலேயே பிரசன்ன மூர்த்தியாக எழுந்தருளியிருந்து வேதியருக்கு முக்தி அளித்தார். அந்த குளம் நான்கு பக்கமும் ஒவ்வொரு குரோச அகலமுடையது. அப்பெருமான் மகா காளேஸ்வரர் என புகழ்பெற்று விளங்கி வருகிறார். இவரை தரிசித்தால் கனவிலும் கூட துக்கம் வராது, இஷ்ட சித்திகள் கைகூடும். முனிவர்களே, நீங்கள் விரும்பியவாறு மகா காளேஸ்வரர் ஜோதிர்லிங்க மகிமையை சொன்னேன். இனி ஓங்கார ஈஸ்வரர் ஜோதிர்லிங்க மகிமையை சொல்கிறேன், கேளுங்கள். ஒரு சமயத்தில் நாரத முனிவர் சகல உலகங்களிலும் சஞ்சாரம் செய்து கொண்டு கோகர்ண சேஷத்திற்கு வந்தார். அங்கு சிவதரிசனம் செய்து கொண்டு விந்தியகிரியை அடைந்தார். விந்திய மன்னன் அவரை வரவேற்று பூஜித்து உபசரித்தான். அவன் அரசவையில் நாரதர் வீற்றிருக்கும் போது விந்தன் நாரதரை பார்த்து விந்தன் நாரதரை பார்த்து, மகரிஷியே, நான் எல்லா வகையான இன்பங்களையும் அடைந்திருக்கிறேன், எனக்கு ஒன்றும் குறைவில்லை என்றான். அதனால் அவனை மனப்பாகம் செய்த நாரதர் விரும்பி என்று நெற்பயிரிட்டு நெட்டியிருப்பு விட்டார். விந்த நாரதரை நோக்கி, முனிவரே, நீர் பெருமூச்சு விட்டதற்கு என்ன காரணம்? என் பூஜையில் ஏதாவது குறை உண்டா என்று கேட்டான். அதற்கு நாரதர், உன்னிடத்தில் எல்லாமே அமைந்திருக்கின்றன. இருப்பினும் மேருமலை உன்னை விட பெரியதாகி தேவர்களால் மதிக்கப்பட்டு அவர்கள் வசிக்கத்தக்கதாகவும் இருக்கிறது என்றும் சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். அதனால் விந்த மன்னன், நான் பிழைப்பதிருந்தால் யாது பயன்? சிவ ஆராதனை செய்து மேருவை ஜெயிப்பேன் என்று நிச்சயித்து கொண்டு ஓங்கார ரூபமான எந்திரம் ஒன்றை இயற்றி பர்வதலிங்க பூஜையை ஆறு மாதங்கள் வரை இடைவிடாமல் இடம்பெயராமலும் செய்தான்.
அதனால் யோகியருக்கு புலப்படாத சிவபெருமான் திவ்ய மங்களகரமாய் அவன் முன்னால் தோன்றி உன் விருப்பம் யாது என்று கேட்டார். அதற்கு அவன் எல்லோரையும் விட உயர்வாக வளர்வதற்கான சக்தியை எனக்கு தந்தருள வேண்டும் என்று கேட்டான். அதற்கு பிறக்கும் துன்பம் உண்டாக்கத்தக்க வரத்தை கொடுக்க கூடாதாயினும் அவன் செய்த அருந்த அருந்தவத்துக்காக அவன் விரும்பிய வரத்தை சிவபெருமான் கொடுக்க முனைந்து அவ்வாறே விருத்தி அடைக. ஆயினும் நீ இருமாப்பு அடைவாயானால் அந்த பேருருவம் எமது அடியாரால் சிறியதாக அடங்கும் என்று வரம் கொடுத்தார். அப்பொழுது தேவர்களும் முனிவர்களும் அங்கே வந்து, மகேஸ்வரா, தாங்கள் அவனுக்கு வரம் கொடுத்த பிரசாத மூர்த்தியாக இங்கு எழுந்தருளிக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். பெருமானும் அவ்வாறே அமர்ந்தருளினார். ஓங்கார எந்திரத்தில் சுயம்புலிங்க மூர்த்தி ஒன்றும் அவனை பூஜித்த பார்வதிலிங்க மூர்த்தி ஒன்றும் அங்கு விளங்கும். அவற்றிற்கு ஓங்காரேஸ்வரம், அதாவது அமேரேஸ்வரம் என்ற பெயர்கள் வழங்குகின்றன. அம்மூர்த்தங்களை தேவர் முதலானோர் பூஜித்து பற்பல வரங்களை அடைந்தனர். ஆகையால் அந்த ஓங்காரேஸ்வரரை பூஜிப்பவர்கள் மாத்ரு கற்பத்தை அடைய மாட்டார்கள், மானோபிஷ்டங்கள் யாவற்றையும் அடைவார்கள். இதுவே ஓம்காரேஸ்வரர் ஜோதிலிங்க மகிமையாகும். இனி கேதாரேஸ்வரர் ஜோதிலிங்க மகிமையை நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு. மீண்டும் நான் உங்களை நாளை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம்.